ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பௌர்ணமி யோகம் ஒருவருக்கு வந்து சிறப்பா, பௌர்ணமி யோகம் யாருக்கெல்லாம் சிறப்பு, யாருக்கு சிறப்பு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். சரியா? சரி, இப்போ வந்து பௌர்ணமி யோகம் அப்படிங்கிற சிறப்பானு கேட்டிங்கன்னா, பௌர்ணமியில் ஒருத்தர் பிறந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது முழுமையான யோகம், சிறப்பான யோகம், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த பௌர்ணமி யோகத்துக்கு உண்டான அந்த கிரகம் சூரியன் சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் பாதகாதிபதியாகவோ அஷ்டமாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ 6, 8 தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த பௌர்ணமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான முழு நிலவு, சந்திரன் முழுமையான வலுவாகி சூரியனை பார்க்கிறார். சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க. இந்த இரண்டு கிரகமும் நேருக்கு நேராக பார்க்கும்பொழுது அந்த இரண்டு கிரகத்துக்கு உண்டான அந்த ஸ்தானம், அந்த இரண்டு கிரகங்களும் உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகராக இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய பாக்கியவான், யோகவான். பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்க தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்களா, இவங்களாம் பௌர்ணமி யோகம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்க தான் பெரிய பெரிய விவிஐபிகள், விஐபின்னு சொல்கிறோம்ல, பிஎம் சிஎம் சொல்லக்கூடிய எல்லாமே அவங்க தான். அந்த மாதிரி அமைப்பில் தான் பௌர்ணமி யோகம் சிறப்பாக செயல்படும். ஆனால் அந்த பௌர்ணமி யோகத்துக்கு உண்டான கிரகம் உங்கள் ஜாதகத்தில் யோகமாக இருக்கும் பட்சத்தில் பெரிய பெரிய பதவி கண்டிப்பாக அடைய முடியும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே 6, 8 தொடர்பு வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு அது பௌர்ணமி யோகமாக இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயங்களை இழந்து தான் சில விஷயத்தை அடைய வேண்டியிருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு பௌர்ணமி யோகமாக வரும்போது தந்தை இழந்தால் தான் மற்ற விஷயங்கள். 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டு அந்த கிரகங்கள் வந்து பௌர்ணமி யோகமாக வரும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து தொழிலில் நிறைய லாஸை அனுபவிச்சு வாழ்க்கையில் போகிற இப்படித்தான் நீங்கள் வாழ்க்கையில் பெருசாக வர முடியுமே தவிர, பௌர்ணமி யோகம் அப்படின்னோடனே அந்த பிறந்தவொடனே அந்த யோகம் வந்தவொடனே உங்களுக்கு தூக்கி மேலே உட்கார வைக்காது. ஆனால் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் முரண்பாடாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, காலங்காலமாக நம்ம ஒரு விஷயத்த நல்லதுன்னு நம்ம நல்லது அப்படின்னு நம்ம நினச்சி வச்சுட்டு அதுலேருந்து ஒரு மாற்று கருத்தை பேசும்போது அதில் வந்து நிறைய கமெண்ட் வரும், நிறைய பிரச்சனைகள். நீங்கள் வந்து பிரச்சனையை வந்து நீங்கள் அப்படி இல்லை இப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் பேசுகிற மாதிரிலாம் வரும். பரவாயில்ல, பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் உணர்ந்தவங்களுக்கு நான் சொல்றது புரியும். என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்து அதை வந்து முழுமையாக நம்பி உணர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும். ஒருத்தர் பௌர்ணமி யோகத்தில் பிறந்து அவர் யோகமாக அனுபவிக்கிற அன்பர்கள் வந்து அந்த யோக நிலை வர்றதுக்கு முன்னால என்ன பாடுபட்டிருப்பார் அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். பௌர்ணமி யோகத்தை பற்றி ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்லணும் அப்படின்னு நான் யோசிச்சேன் அப்படின்னா, இன்னைக்கு பௌர்ணமி நாள், இப்போ நான் பேசுகிற இந்த நாள் பௌர்ணமி நாள். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, பௌர்ணமி நாளில் வந்து எல்லா ராசியாரும் தெளிவாக இருக்கிறாங்க கணக்கு பண்ணி பாருங்க, இருக்க மாட்டாங்க. அந்த பௌர்ணமிக்கு உண்டான அந்த நாள், அந்த ராசி, அந்த அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கும்போது தான் அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
உதாரணமாக சொல்கிறேன், எனக்கு வந்து பௌர்ணமி யோகம் சிறப்பு அல்ல அப்படிங்கிறது நான் என்ன வச்சே சொல்கிறேன், என்னை வச்சே நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அனுபவத்தில் உள்ள நான் என்னோட விஷயத்தை நான் வச்சு தான் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்தா உங்களுக்கு புரியும். எனக்கு விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம், சந்திரன் 9ஆம் அதிபதி, சூரியன் வந்து 10ஆம் அதிபதி. 9ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு உண்டான ஸ்தானம், அப்பாவுக்கு உண்டான ஸ்தானம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் எனக்கு அது. அதே சமயத்தில் அது பாதகஸ்தானமும் கூட. 10ஆம் இடம் அப்படிங்கிறது பாருங்க கர்மஸ்தானம். அப்போ 10ஆம் இடம் கர்மஸ்தானமாகி 9ஆம் இடம் வந்து இறைவனுக்கு உண்டான ஸ்தானமாகி அதே அப்பா ஸ்தானமாகி இந்த 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. நான் கணக்கு எடுத்துக்கலாமா? இந்த அமைப்பில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வரும் நாளெல்லாம் நம்மளுக்கு வந்து மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலையில் இல்லை. ஒரு டென்ஷன், ஒரு பண பிரச்சனை, ஒரு பொருளாதார போராட்டம், தொழில் போராட்டம். ஏன்னா 10ஆம் இடம் தொழில், 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியம். இறைவனுடைய சண்டை போகிற சூழ்நிலை உருவாகிறது. காலையிலேருந்து சாமி பார்த்துக்கிட்டு நீ எல்லாம் என்ன தெய்வம், நான் உன்னை இவ்வளோ தூரம் நம்பி எனக்கு இன்னைக்கு பிரச்சனையாக இருக்கேன் இப்படின்னு சொல்லி சாமி மேலேயே இறைவன் மேலேயே நம்ம வந்து கோபப்படுற அளவுக்கு அந்த யோகம் எனக்கு வேலை செய்யுது. காலையிலேருந்து இன்னைக்கு சாமிகிட்ட ஒரு 10 வாட்டி சண்டை போட்டிருப்பேன், எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, என்னைக்கு இது மாறும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த யோகத்தை சொல்லி ஆகணுமே அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோ கொடுக்குறேன். இதில் எதுக்கு இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்காக பௌர்ணமினால சாமி கும்பிடலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. சாமி கும்பிடுறது இறை வழிபாடு எல்லாமே அது வேற, அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அது இறை வழிபாடுக்கு உண்டான டிபார்ட்மெண்ட். நான் சொல்றது இந்த பௌர்ணமி யோகம், பௌர்ணமி சம்பந்தப்பட்ட இந்த யோகம் உங்களுக்கு சிறப்பாக இல்லையாங்கிறது தான் விளக்கம் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ 9 10 குடைய அதிபதிகளாகி அவர் வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கிற இந்த பௌர்ணமி யோகம் சிறப்பு. ஆனால் அங்கே பாதகம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே பாதகம் வர்றதுனால என்ன பிரச்சனை? இறைவன்கிட்ட சண்டை போடுறது, தொழிலில் போராட்டம், சரிங்களா? வருமான அன்றைக்கு சூழ்நிலைக்கு வந்து நெருக்கடி கொடுக்கணும் சூழல், தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ளே வர்றது, உங்கள் மனம் சஞ்சலப்படுறது, இது எல்லாமே இந்த நாளில் நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு கணக்கு. இதோட இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஒரு விஷயம் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. அடுத்து ஏதாவது நடந்திருக்கான்னு யோசிக்கும் போது நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா, இதே பௌர்ணமி நாள், ஆனி மாதம் பௌர்ணமி 2 வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில சூரிய பகவான் இருக்கும்போது, தனுசு ராசியில சந்திர பகவான் இருக்கும்போது, அங்கே பாதகாதிபதி வலுவாகி இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அது 8ஆம் இடத்துல, 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வந்து தர்ம கர்மாதிபதியாக உட்கார்றாரு. பாதகாதிபதி 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துல, காலதேவனுக்கு 9ஆம் இடம் அப்பா ஸ்தானத்துல வந்து பாதகாதிபதி வலுவாகி இருவருமே பார்க்கிற இந்த காலகட்டம் நிறைஞ்ச பௌர்ணமி, ஆனி மாதம் நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் பௌர்ணமி ஆரம்பிச்சு 2 மணி நேரத்தில் எங்கள் அப்பா இறக்குறாங்க. முழுமையான பௌர்ணமி, பௌர்ணமி ஆரம்பிச்சு 2 மணி நேரத்தில் எங்கள் அப்பா வந்து மரணம் ஆகுறாங்க. அந்த பௌர்ணமி முடிகிறதுக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னால் நான் அடக்கம் பண்ணி அந்த பௌர்ணமினால நான் அப்படி தான் எனக்கு நடந்திருக்குது. அதனால தான் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 2 வருஷமாக யோசிச்சுட்டு இருக்க இந்த விஷயத்த. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி பற்றி நான் வந்து ஆழமாக யோசிக்கிறதில்ல, விட்டுட்டேன் முதல்ல. ஆனால் இந்த எங்கள் அப்பா சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இந்த பௌர்ணமிக்கும் இதுக்கு என்னென்னு அப்படியே ஆழமாக யோசிக்கும் போது கிடைச்ச விஷயத்தை தான் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறேன்.
பௌர்ணமி யோகம் சிறப்பு. அந்த பௌர்ணமி யோகம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகமான்னு பார்க்கணும். முதல்ல யோகமாக இருந்தால் சூப்பர். ஆனா யோகம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ அஷ்டமாதிபதியாகவோ அஷ்டம ஸ்தானத்தோடு பாதக ஸ்தானத்தோடு பௌர்ணமி யோகங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு மாதங்களும் நடைபெறும் நேரங்களை செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். எனக்கு 9 10 கூடையவங்க சந்திர பகவான் சூரிய பகவானும் 2ஆம் இடத்தோடும் 8ஆம் இடத்தோடும் தொடர்பு வரும்போது அப்பா மரணம் சம்பவமாகுது. இதுக்கு தசாபுத்தி ஒத்துழைக்குது, அவ்வளவுதான். அப்போ ஒருத்தர் ஜாதகத்துல வந்து அந்த கிரகங்கள் வந்து என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்த உணர்த்திய விஷயம் இதுதான். பௌர்ணமியா இருந்தாலும் சரி, அமாவாசையா இருந்தாலும் சரி, எந்த அமைப்புல இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது யோகமாக செயல்படும் அப்படின்னாச்சுன்னா பாதகாதிபதி மாரகாதிபதி அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாமல், கர்மாதிபதி தொடர்பு இல்லாமல் அந்த கிரகம் சரியாக அமைந்திருந்தால் பௌர்ணமி யோகம் மிகப்பெரிய யோகம். சரி, பௌர்ணமி யோகம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய யோகம். அதில் தர்ம கர்மாதிபதி இந்த அமைப்பு உள்ள வருது அப்படின்னாச்சுன்னா ஒரு சில இன்னல்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக செயல்படும். அப்போ பௌர்ணமி நாளில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும். சரிங்களா? அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் வழிபாடு செய்து வழிபாடு செய்யுங்க. நான் யோகம் அந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயம் சொன்னேன். சரிங்களா? அப்போ இந்த பௌர்ணமி நாளில் வந்து நீங்கள் தெய்வ வழிபாடு இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா பௌர்ணமி நாளில் வந்து முடிந்தளவு விரதம் இருந்து இறைவனை நோக்கி தவம் இருங்கள், விரதம் இருங்கள். இந்த விரதங்கள் இறைவனை நோக்கி விரதங்கள் இருக்கும்போது தான் அந்த இறைவன் நமக்கு கை கொடுப்பான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, பௌர்ணமி நாளில் வந்து சந்திரன் வலுவா இருக்கிறார், சூரியன் வலுவா இருக்கிறாரு, அம்மை அப்பர் என்று சொல்லக்கூடிய சிவனும் பார்வதியும் வலுவா இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தாய் தகப்பன்ட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி தாங்க இந்த பௌர்ணமி. பௌர்ணமி யோகத்துல வலுவாக அந்த அம்மையும் அப்பனும் சிவனும் பார்வதியும் வரம் கொடுக்க தெளிவாக இருக்கும்போது நீங்கள் வரங்க கேட்கலாம். அந்த வரம் கேட்கிற அந்த அமைப்புல வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு தொடர்பு அப்படி இப்படின்னு இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா ஒரு மாதம் வழிபாடு செய்யும்போது தொந்தரவாக இருந்த மாதிரி இருக்கும், ரெண்டாவது மாதம் தொந்தரவாக இருந்த மாதிரி இருக்கும், மூணாவது அப்படியே ஒரு 4 மாதம் தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா அந்த பாதகம் மாரகம் அதில் கழிஞ்சு அதுக்கப்புறம் யோகம் சிறப்பாக செயல்படும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். இதுலேயே வந்து பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க செக் பண்ணி பாருங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமி யோகம் எப்படி இருக்கும்? ரிஷப ராசிக்கு 3ஆம் இடம் எதுன்னு பாருங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு 3ஆம் இடம் மாரகஸ்தானமாக வரும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தானமாக வரும். அப்போ ஒருத்தர் வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, ரிஷப ராசியில் இருக்காருன்னு வைங்களேன். ரிஷப லக்கணம் சாரி ரிஷப ராசி சாரி ரிஷப லக்கணம் விருச்சிக ராசி இப்படி எடுத்து பாருங்க, தெளிவாக புரியும்.
ரிஷப ராசி ஆயிட்டீங்க, ரிஷப ராசி சாரி ரிஷப லக்கணமாகி விருச்சிக ராசி ஆயிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா மாரகாதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஏழாம் இடத்துல நீசமாகி அவரே கோச்சாரத்துல வந்து மாதத்துல ஒரு நாள் பௌர்ணமி யோகமாக வரும்பொழுது என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. கணவருக்கும் உங்களுக்கும் அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சகோதர உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் கசப்புகள் அதிகமாக இருக்குமே தவிர அன்றைய நாள் இனிமையாக இருக்காது. இதுவும் நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். அனுபவத்தில் அடியேன் உணர்ந்த விஷயத்தை அவங்க தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன், சரிங்களா? அப்போ அதுக்காக தெய்வ வழிபாடுகளை நான் குறை சொல்லலை. தெய்வ வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கலாம். அது எடுக்க எடுக்க என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா ஒரு 6 8 பாதக மாறன் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா கலங்கிய நீராக இருக்கிற அந்த யோகம் அப்படியே ஃபில்டர் பண்ணி தெளிவாக வரும். ஆனால் அதுக்கு சில காலங்களில் காத்திருக்கணும். எடுத்த உடனே அது யோகம் செய்யுமானா கண்டிப்பாக இல்லை. அடியேன் உணர்ந்த விஷயங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.